நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் 3 இந்தியர்கள் உயிரிழப்பு, இந்தியா கவலை. டொரண்டோவில் நாயுடன் வாகனத்தை களவாடிய நபர் கைது. சபாநாயகரின் பதவி விலகலை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டார். சபாநாயகரின் பதவி விலகல் பாராட்டத்தக்கது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். புதிய சபாநாயகர் தெரிவு குறித்து வெளியான அறிவிப்பு. தவறான மசாஜால் உயிரிழந்த இளம் பாடகி. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் EVKS Elangovan காலமானார். கேரளா புடவையில் கவர்ச்சியாக போஸ் கொடுத்தார் நடிகை மாளவிகா மோகனன். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் Easy24News இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள Easy24News ஊடகப் போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி 416-414-5562 416-414-5562. Email ec24newskiruba@gmail.com, ec24news.com. YouTubeல் EC24 News, Easy24News, உங்கள் செய்திகள்.
கனடாவில் சமீபத்தில் 3 இந்திய மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் அவை பயங்கரமான துயரச் சம்பவங்கள் என விமர்சித்துள்ள இந்தியா அந்த சம்பவங்களின் பின்னணி குறித்து விரிவான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என கனடிய அரசை வலியுறுத்தியுள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளரான ரண்டீர் ஜெய்ஸ்வால் கடந்த சில வாரங்களில் 3 இந்திய மாணவர்கள் உயிரிழக்கும் துரதிருஷ்ட சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. அந்த பயங்கரமான துயர சம்பவங்களால் நாங்கள் கவலை அடைந்துள்ளோம் என்று கூறியுள்ளார். கனடாவின் டொரண்டோவில் நாயுடன் வாகனத்தை களவாடிய நபர் ஒருவருக்கு எதிராக போலீசார் குற்றம் சுமத்தியுள்ளனர். 39 வயதான நபர் ஒருவருக்கு எதிராக இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 4 வயதான சாக்லேட் லாப்ரேட்டர் வகையைச் சேர்ந்த நாய் இவ்வாறு களவாடப்பட்டது. மகளை பாடசாலைக்கு அனுப்பி வைக்க சென்ற நபர் ஒருவரின் வாகனம் இவ்வாறு களவாடப்பட்டிருந்தது. நாய் மற்றும் அதனை களவாடிய சந்தேக நபரையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சபாநாயகர் அசோக ரன்வலவின் ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க இது தொடர்பில் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சபாநாயகர் அசோக சமபுல் ரன்வல பாராளுமன்றத்தில் முன்வைத்ததாக கூறப்படும் போலியான கல்வி தகமை தொடர்பில் சமூக எதிர்ப்பு காரணமாக சபாநாயகர் அசோக சபுல் ரணவல தனது பதவியை ராஜினாமா செய்தமை பாராட்டத்தக்கது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். புதிய சபாநாயகரை அடுத்த நாடாளுமன்ற அமர்வின் முதல் நாளில் தெரிவு செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற பிரதி பொதுச் செயலாளர் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் 17ஆம் தேதி புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறவுள்ளது. புதிதாக தெரிவு செய்யப்பட உள்ள சபாநாயகர் தொடர்பில் சர்ச்சை எழுந்தால் அன்றைய தினம் வாக்கெடுப்பு நடத்தப்படும். தாய்லாந்தில் பிரபலமான இளம் ஆல்பம் பாடகியாக இருந்து வருபவர் பாடகி பிங் சாயதா. சமீபத்தில் இவருக்கு தோள்பட்டையில் வலி ஏற்பட்டதால் அதை மசாஜ் செய்து சரி செய்யலாம் என மசாஜ் சென்டருக்கு சென்றுள்ளார். அடிக்கடி அவர் வலி எடுக்கும் போதெல்லாம் மசாஜ் சென்டர் சென்று வந்த நிலையில் அவருக்கு கைகளில் உணர்வற்ற தன்மை, வீக்கம் போன்றவை உண்டாக தொடங்கியுள்ளது. சரியான முறையில் மசாஜ் செய்யாததால் நரம்புகளில் ஏற்பட்ட மோசமான விளைவுகளால் அவர் உயிரிழந்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான EVKS Elangovan உடல்நலக்குறைவால் இன்று காலை காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை 10:15 நிமிட அளவில் காலமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜா சாப் படத்தின் படப்பிடிப்பு சில மாதங்களுக்கு முன்னர் தொடங்கப்பட்டது. ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் சமீபத்தில் மோஷன் போஸ்டர் வெளியாகி கவனம் பெற்றது. படத்தில் 3 கதாநாயகிகளில் ஒருவராக மாளவிகா மோகனன் நடிக்கிறார். தமிழ், மலையாளம் மற்றும் இந்தி மொழி படங்களில் நடித்து வந்த மாளவிகாவுக்கு இதுதான் முதல் தெலுங்கு படம். இது குறித்து பேசியுள்ள மாளவிகா மோகனன், தெலுங்கில் நல்ல படத்தின் மூலம் அறிமுகமாக வேண்டும் என நினைத்தேன். அது ராஜா சாப் படத்தின் மூலமாக நடந்துள்ளது. இது ரொமான்டிக் காமெடி திரைப்படம். அடுத்த ஆண்டு ஏப்ரலில் ரிலீஸ் ஆகும் என கூறியுள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள், இலங்கை செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.